Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஒரு வெறுமையாகப்பட்ட நிலைமையில நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. தன்னுடைய இருதயத்துல ஒரு நிறைவே இல்லாம ஒரு வாழ்க்கை, ஒரு சந்தோஷத்தினால ஒரு நிறைவு இல்லை, ஒரு சமாதானத்தால நிறைவில்லை, ஒரு நிம்மதியான நிறைவு இல்லாம வெறுமையாக்கப்பட்டு இருதயத்துல எனக்கு சமாதானம் வராதா, சந்தோஷம் வராதா, நிம்மதி வராதா, என் வாழ்க்கை எப்பவுமே இப்படி வெறுமையான ஒரு வாழ்க்கையா தான் இருக்குமா, என் வாழ்க்கை ஆசீர்வாதங்களால நன்மைகளால சந்தோஷங்களால நிரம்பவே செய்யாதா அப்படின்னு சொல்லி அநேகர் இன்னைக்கு கவலையோடும் துக்கத்தோடும் கண்ணீரோடும் புலம்பலோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேனே. பாருங்க, கெனசரேத் அப்படிங்கிற கடல் அருகே எல்லாரும் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுல பேதுரு மீன் பிடிக்கிறாரு, விடிய விடிய மீன் பிடிக்கிறாருங்க. அவருடைய படகு நிரம்பவே இல்லை, வலைகள்ல மீன் மாட்டவே இல்லை. அவர் அவருடைய ஆலோசனையின்படி அவருடைய சுய பலத்தால நிறைய விஷயங்கள் பண்றாரு. அவருடைய நண்பர்கள் நிறைய காரியங்களை சொல்லி கொடுத்துருக்கலாம், நிறைய ஆலோசனை சொல்லியிருக்கலாம். இந்த கடல்ல இந்த சைடு மீன் வலைய போடு, இந்த சைடு வலைய போடு, மீன் கண்டிப்பா மாட்டிரும், நம்ம படகு நிரம்பிரும் அப்படின்னு சொல்லி அநேக யுக்திகளை கையாண்டிருப்பாங்க இல்லையா பேதுரு. ஏன்னா அவர் சின்ன வயசுல இருந்தே பெரிய ஒரு மீன் பிடிக்கிறவர், ஒரு கடல்லையே வாழ்ந்த மனிதன்னு சொல்ல முடியும். அவருடைய படகு நிரம்பவே இல்லைங்க மீனால. அப்போ அப்படியே கரைக்கு வர்றாரு, சோகமா வர்றாரு, என் படகு மட்டும் நிரம்பலையே. ஒருவேளை நிறைய பேர் அங்க மீன் பிடிச்சிட்டு இருந்திருக்கலாம், நிறைய பேருடைய படகு நிரம்பி இருக்கலாம், தன்னுடைய படகு மட்டும் நிரம்பலையே அப்படின்னு சொல்லி ஒரு வேதனையோடு அவர்கள் அவரும் பேதுருவும் அவருடைய நண்பர்களும் கரைக்கு வராங்க. வரும்பொழுது கரையில் அவருக்கு ஒரு ஆச்சரியமான காரியம் காத்து கொண்டிருந்தது. இயேசு கிறிஸ்து அங்க வருகிறார். வந்து அந்த வெறுமையான படகுல ஏறுறாருங்க. ஒண்ணுமே இல்லாத ஒரு வெறுமையான, மீன்களே இல்லாத ஒரு வெறுமையான படகுல இயேசு கிறிஸ்து ஏறுகிறார். ஏறி அங்கிருந்து பிரசங்கம் பண்றாரு. எல்லாரும் கேட்கறாங்க. ஓகே, எல்லாரும் கேட்டுட்டு பிரசங்கம் முடிந்தவுடன் இயேசு கிறிஸ்து பேதுருட்ட சொல்றாரு, வா மீன் பிடிக்க போகலாம் அப்படிங்கிறார். அப்ப பேதுருனுடைய பதில் என்ன தெரியுமா? இன்னைக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்ல, என் வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, இனிமே அதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு. பேதுரு அங்க அப்படிதான் சொல்றாரு பாருங்க. நான் நைட்டு ஃபுல்லா மீன் பிடிச்சி பார்த்துட்டேன், ஒரு மீன் கூட மாட்டல அப்படிங்கிறார். ஆனா ரெண்டாவது ஒரு வார்த்தைய முன்னிறுத்துறாரு பாருங்க, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் வர்றேன் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி நான் வர்றேன் ஆண்டவரே, உங்களை நம்பி வாரேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவ தன்னுடைய வெறுமையான படகுகளை ஏற்றிக்கொண்டு கடலுக்கு ஆழத்துல போறாங்க. அதுக்கப்புறம் வலைய போடுறாங்க.
அதாவது அது வரைக்கும் அந்த வலையில எந்த ஒரு மீனும் மாட்டல. ஆனா இயேசு கிறிஸ்து அந்த வெறுமையான படகுல பேதுரு ஏற்றி கொண்டு போய் மீன் பிடிக்கும் பொழுது திரளான மீன்கள், வலைகளை இழுக்க முடியாத அளவிற்கு மீன்கள் மாட்டுது. திருப்பி அதே கரைக்கு வர்றாரு. எந்த இடத்துல வெறுமையா வந்து நிக்கிறாரோ, படகுல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி அநேகருக்கு முன்னாடி ஒரு கூனி குறுகி வந்து நிக்கிறாரோ, எங்க தலை குனிந்து வந்து நின்னாரோ, அதே இடத்துல அவருடைய படகு மறுபடி வருது. நிரம்பி வழியத்தக்கதாக மீன்களோடு வருகிறார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில உங்க இருதயத்துல இன்னைக்கு நீங்க வெறுமையா இருக்கலாம். ஒரு சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, கவலையோடு, துக்கத்தோடு, நிந்தையோடு, அவமானத்தோடு, ஒரு வெறுமையோடு இருக்கலாம். பாருங்க, இயேசுவை உங்க இருதயமாகிய படகுல ஏற்றிக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எங்கெல்லாம் தலை குனிந்தீங்களோ, எங்கெங்கெல்லாம் வேதனைப்பட்டீங்களோ, எங்கெங்கெல்லாம் சமாதானம் இல்லாம, சந்தோஷம் இல்லாம, ஒரு துக்கத்தோடு இருக்கீங்களோ, எதை செஞ்சாலும் சமாதானம் இல்லை, எதை எதை தொட்டாலும் எனக்கு நிம்மதி இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இயேசுவை உங்க இருதயமாகிய கப்பல்ல ஏற்றிக்கொள்ளுங்க, படகுல ஏற்றிக்கொள்ளுங்க, அவரோடு பிரயாணம் போங்க. உங்க படகு நிரம்பும். உங்க இருதயம் சமாதானத்தால, சந்தோஷத்தால, நிம்மதியால நிரம்பும். ஏன்னா கர்த்தரை நீங்க ஏற்றிக்கொண்டீங்கல்ல, உங்க இருதயமாகிய படகுல நீங்க ஏற்றிக்கொண்டீங்கல்ல, உங்க வாழ்க்கையில இனி அற்புதம் தான். அற்புதமாக மீன் பிடிப்பீர்கள். அற்புதமான நல்ல மீன்களை உங்கள் இருதயத்தில் கர்த்தர் நிரப்பி உங்கள் படகுகளை செழிக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. ஆமென். Praise the Lord. Thank you.